ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து, நபியே நாயகமே, என்னுடைய தந்தையை பற்றி நான் உங்களிடத்திலே முறையிடுவதற்கு வந்திருக்கிறேன். என் தந்தையை அழைத்து நீங்கள் விசாரித்து நல்லதோர் தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த வாலிபரிடத்திலே சொன்னார்கள், உங்களுடைய தந்தையை அழைத்து கொண்டு வாருங்கள். அந்த வாலிபர் சென்று தன்னுடைய வயோதிப தந்தையை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த வயோதிபரோ கூனல் முதுகோடு தடி ஊண்டிய நிலையிலே நபிகளாரை சந்திப்பதற்கு வருகிறார். தந்தையும் மகனும் தக அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிற போது அந்த மகனை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டார்கள், உன்னுடைய தந்தைக்கு எதிராக நீ முறையிடுகிறாயே, அப்படி என்ன சொல்லப் போகிறாய்? அவர் சொன்னார், நபியே, என்னுடைய தந்தை என்னுடைய சொத்துக்களையும் செல்வங்களையும் பணத்தையும் என்னுடைய அனுமதி இல்லாமலே எடுத்துக்கொள்கிறார், இது முறையில்லையே என்று தந்தையை பற்றி சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த வயோதிபரை பார்த்து கேட்டார்கள், உங்களுடைய மகன் சொல்லுவது உண்மையா? அந்த தந்தை வயோதிப நிலையில இருந்தவர்கள் சொன்னார்கள், ஆமாம் நபியே நாயகமே, ஒரு காலம் இருந்தது, நான் வாலிபனாக இருந்தேன், நன்றாக கை நிறைய சம்பாதித்தேன், உழைத்தேன், எல்லாவற்றையும் இவனுக்காக மகனுக்காகவே நான் சேமித்தேன், சேகரித்தேன். ஆனால் இன்றோ நான் வயோதிப நிலைமைக்கு ஆளாகிவிட்டேன், உழைக்க முடியாது, சம்பாதிப்பதற்கான தெம்பில்லை, எனக்கும் பல தேவைகள் உண்டு, இவனிடத்திலே கேட்டால் அவன் ஒன்றுமே தருகிறான் இல்லை, அதனால் அவனுடைய சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த வயோதிபருடைய அந்த செய்தியை கேட்டு கண் கலங்கி விட்டார்கள். கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு கண் கலங்கி விட்டார்கள். அந்த வாலிபனை பார்த்து சொன்னார்கள், வாலிபனே, தந்தையுடைய கண்ணீரை நீ பயந்து கொள் என்று சொல்லிவிட்டு அந்த வயோதிபரை பார்த்து சொன்னார்கள், பெரியவரே, அழாதீர்கள், கலங்காதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுடைய பிள்ளையும் உங்களுடைய பிள்ளையின் சொத்துக்களும் உங்களுக்கே உரியது, நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அனுமதி உங்களுக்கு உண்டு என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் அந்த தந்தையை பார்த்து நல்லதோர் தீர்ப்பை வழங்கினார்கள். இது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட, அபூதாவூத் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஒரு நபிமொழியாகும். இன்றைய நிலையிலே நாங்கள் இவ்வாறான பல தகப்பனை நாங்கள் பார்க்கின்றோம். அன்று காலத்தில் அவர்கள் ஒரு கடைக்கு ஒரு தொழிலதிபராக, ஒரு முதலாளியாக இருந்திருப்பார். இன்றைய அவர் ஒரு சொத்துக்களையும் செல்வங்களையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்த நிலையில் அவர்கள் ஆட்சி புரிவார்கள். இன்று பெற்றோர்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்வதற்கு, ஏன் மருந்துகள் மாத்திரைகளை கூட வாங்கிக் கொள்வதற்கான போதிய வருமானம் இல்லாத நிலை. அவர்கள் செய்து வந்த நற்காரியங்களுக்கு தர்மங்களுக்கு கொடுத்ததோ முடியாத நிலை. பொருளாதார நெருக்கடியிலே வாழக்கூடியவர்கள் பல பெற்றோர்கள், பல தகப்பனுடைய நிலைமை இன்று கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக அவர்கள் இளமை காலத்தில், வாலிப காலத்தில் எவ்வாறு கை நிறைய உழைத்து சம்பாதித்தார்களோ அவர்களுடைய சொத்துக்கள், செல்வங்கள் அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும் அவர்களுக்கு உரியது. அவர்களுக்குரிய ஹக்குகளை, உரிமைகளை நாம் கொடுத்து அவர்களையும் வாழ்வதற்கான அனைத்து சலுகைகளையும் வழங்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அனைத்து பாங்குகளையும் நாம் கொடுக்க வேண்டும். இது பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை, உரிமை. அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.